ஏக்கா இப்பதான் கேசன் ப்ரோ அந்த கமெண்ட்ல நிக்கிறாரு. அது அவர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு ரோல் இது எப்படி சொல்றது, கொஞ்சம் நான் சொல்றது லேட்டா தான் வரும். ஆமா, அந்த ஒரு கமெண்ட் மட்டும் நான் படிக்கல. வினோ யாருன்னு இங்க மட்டும்தான் சொல்லியிருக்கேன், வேற யாருக்கும் தெரியாது. அப்படியா? ஓகேடா ஓகேடா. அப்படியா ரூபாக்கா அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. அது இல்லடா கிரிமா, நான் சொல்றேன் என்னன்னு. ஓகேக்கா ஓகேக்கா. ரூபாக்கா உங்களுக்கும் ஒரு நேம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னன்னு தான் கேளுங்கம்மா, அந்த பேர் என்னன்னு கேளுங்க மாமோய். குணாமா சொல்றேன் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. அது ஒண்ணு மட்டும் 2 நாள் வந்தேன் குணா ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம பிரியாமா. என்னடி கேசரி தம்பி நேமு? பிரியா மேடம் என்னை கண்டுக்கவே இல்லை. இல்ல அவங்க வேற ஒண்ணு கேட்டுட்டு இருக்காங்க, அதனால கவனிக்கல. இப்ப கேட்பாங்க பாருங்க. கொரியா ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது இன்னொரு லைவ்ல. அப்படியா? இது நம்ம குடும்பம், அதனால சொன்னேக்கா. தேங்க்யூடா, thank you, thank you so much. Kesavan Priya name என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. சில அன்பான இதயங்களின் பேச்சு நின்றால் கூட மரணம் தான். Correct correct. ஓகேடா கொரியா தங்கம் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. கேசும் கண்டுக்கிட்டே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பிரியாமா. அவங்க கேட்கவே இல்லை ப்ரோ, கேட்டாங்க பாருங்க. கேசரி என்ன நேம் எனக்கு? ஹாய் புனித டீச்சர், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரெஸ்ட் எடுக்க சொன்னா ஹாய் புனிதரா? என்ன டீச்சர் ரெஸ்ட் எடுக்கலையா டீச்சர்? நான் சொன்னேன்ல டீச்சர் சைலண்ட்ல இருக்காங்கன்னு சொன்னேன்ல, கேட்கல நீங்க யாரும். நீங்க சொல்லுங்க நான் கேக்குறேன். டீச்சர் டீச்சர் ஸ்ரீ இருக்கியா? அவங்க போக மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும், போக மாட்டாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். ஸ்ரீ இருக்கியாங்க? இங்கதான் இருக்காங்க, வேற எங்க போவாங்க? கண்டிப்பா போக முடியாது அவங்களால. நீங்க போட்டீங்க வந்து நீங்க இது புரியல. ரோலு கிட்ட மட்டும் கொஞ்சம் சொல்லி வைங்க அக்கா, நம்பர் இருந்தா உளறிட்டு போறாங்க, அந்த கமெண்ட்ஸ்ல வந்து போட்டுடும், அதனால சொல்றேன். எனக்கு இதுல சரியா புரியல, ரூபா அக்கா புரிஞ்சிச்சு அப்படின்னா அக்கா சொல்லுவாங்க. ஹாய் ஸ்ரீ அப்படிங்கிறாங்க புனீஷர். டீச்சர் அப்படிங்கிறாங்க கேசம் ப்ரோ. ஹாய் மகி அண்ணா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வாருங்கள் மகி அண்ணா, welcome. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வீட்டுல எப்படி இருக்காங்கன்னா? சோபனா சிஸ்டர் மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம் மகி அண்ணா, வாருங்கள். ஹாய் புனீஷர், என்ன பண்றீங்க அப்படிங்கிறாங்க டீச்சர். சொல்றேன்டா கொரியா, கண்டிப்பா டன் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. பிரியா மேடம் உங்க நேம் ரியா. ஏய் ரியா நல்லா இருக்கே. ஐயோ ஆமாண்டா, பிரியாங்கிறது ரியா நல்லா இருக்குல்ல, சூப்பரு. அப்ப ரூபாக்காக்கு என்னவா இருக்குன்னு நானே சொல்றேன்.
அங்க இருக்கிறது ரெண்டு எழுத்து தானே. அதை நீங்க என்னவா பண்ணுவீங்க? ரூ போட்டுருவீங்களா? இல்ல ரூபி போட்டுருவீங்களா? ஏற்கனவே அங்க ரெண்டு எழுத்து, இது வேற சுருக்குன்னா அது வேற மாதிரி ஆயிருமே. அவ்வளோதான், அவ்வளோதான். இனி அக்கா தங்கை இல்லை, சக்கலாத்தி சண்டை ஆரம்பம். ஆமா, அவ்வளோதான். இனி அக்கா தங்கை இல்லை, சக்கலாத்தி சண்டை ஆரம்பம். சொல்லு ஷெவன் அப்படிங்கிறாங்க டீச்சர். அடே கொரியா பக்கி பயில அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ஓகே அக்கா, bye. Thank you Puni sir, thank you so much. அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you brother. ஏன் பேசவே இல்லை டீச்சர் அப்படிங்கிறாங்க கேசன் ப்ரோ. பிரியா ரோல் அப்படி சொல்ல மாட்டார் அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மகி அண்ணா. என்ன ரெண்டு கவிதை சொல்லிட்டு புனி சார் கிளம்பிட்டாரு. ஆமா, உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா அவர் கிளம்பிட்டாரு. இப்படி அடிக்கடி கட்சி மாறிட்டாலே இந்த கொரியா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. சொல்லு செவன், சாப்பிட்டியா செவன் அப்படிங்கிறாங்க டீச்சர். நான் கவிதை சொல்லட்டுமா டீச்சர்? சொல்லுங்க. நீயும் நானும் ஒண்ணு, காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னு பாரு பண்ணு, அப்படி ஒரு கவிதை போடுங்க. ஆல்ரெடி ரியோன்னு தான் வந்தேன், இப்பதான் பிரியா திருப்பூர்னு வச்சேன் அப்படிங்கிறாங்க பிரியாமா. சொல்லு செவன் அப்படிங்கிறாங்க டீச்சர். ஏய் வேலு ஃப்ரெண்ட், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க வேலு ஃப்ரெண்ட்? நல்லா இருக்கீங்களா? வாருங்க வாருங்க. அவ்வளவுதான். ஹாய் மேடம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கமெண்ட்ஸே வராது சாருக்கு. நல்லா இருக்கீங்களா வேலு ஃப்ரெண்ட்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேச? கேசரி எனக்கு தொட்டில் கட்டி ஊரை கூட்டி நேம் வைங்கிறாங்க ரூபாக்கா. சொல்லுற வரைக்கும் சொல்லியாச்சு. இனி.